வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷில் 1 ரூபா காயின் தாங்க பார்க்குறோம். கிங் ஜார்ஜ் 5 1 ரூபாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஐந்தாம் மன்னராட்சி அவரோட ஆட்சி காலகட்டத்தில் அவர் ஃபோட்டோ போட்டு அடித்து இந்த நாணயத்தை வெளியிட்டிருப்பாங்க. இயர் வந்து பார்த்திங்கன்னா 1913இல் 1 ரூபா. இந்த தாம்பு, அதாவது இந்த பூ முத கொண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட டேமேஜ் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் இந்த காயின்லாம் புழக்கத்தில் தாங்க வந்திருக்கு. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் இல்லாமல் காயின் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 வருஷத்துக்கு மேலே தாண்டி இருக்குது இந்த காயின்லாம் வந்து வெளியிட்ட காயின். புழக்கத்தில் இருந்தாலும் காயின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்த காயின் வந்து பார்த்திங்கன்னா கிங் ஜார்ஜ் 5 தான். இந்த காயினும் இயர் வந்து பார்த்திங்கன்னா 1919 1 ரூபா சில்வர் நாணயம். நாணயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். அதோட வரி கூட வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட டேமேஜ் கிடையாது. சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இது எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு காயினுமே வந்து பார்த்திங்கன்னா மூணாவது காயினும் வந்து பார்த்திங்கன்னா 1913இல் வெளியிட்டிருப்பாங்க. இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா 1916இல், அதாவது 1 ரூபா சில்வர் நாணயம், நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த மூணு காயினுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும்.